ஆகவே முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு.
மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
எனக்கு கணக்கு ஆசிரியர் ஒருவர். நான் இப்ப காம்போசிட் மேத்தமேட்டிக்ஸ் எடுத்தேன். என்னுடைய வாழ்வில் திருப்பத்திற்கு அவர்தான் காரணம். சில ஆசிரியர்களுக்கு சில பிள்ளைகளை பிடிக்கும், அதற்கு காரணம் சொல்ல முடியாது. சில பேரை பிடிக்காது, அதற்கும் காரணம் சொல்ல முடியாது. அந்த ஆசிரியருக்கு என்னை ஏனோ பிடிக்கவில்லை. அவர் சந்தேகம் கேட்டால் அடிக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் சந்தேகம் கேட்டேன், இன்னும் டெஸ்டர் கட்டையாலே அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு உனக்கு சொன்னாலும் புரியாது, உட்காருடா. நான் ரொம்ப காயப்பட்டு போனேன். அவரிடம் நல்ல மதிப்பெண் வாங்க வேண்டும் என்பதற்காகவே ரைடர் நோட்டு அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். புதிதாக ஒரு நோட்டு வாங்கி எல்லா ரைடரையும் உட்கார்ந்து ஒழுங்கா எழுதி கொண்டு போய் கொடுத்தேன். என்னுடைய விதி எப்படி விளையாடியது தெரியுமா? நான் அவருடைய நல்ல பெயரை ஈட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு 2 நாளில் சனி ஞாயிறு உட்கார்ந்து அந்த 50 ரைடர்களையும் அழகாக அச்சடித்தது போல எழுதி கொடுத்தேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? டே, சில பேர் ஒரே நாள் உட்கார்ந்து எல்லா ரைடரும் எழுதியிருக்காட்டா, எனக்கா தெரியாது என்று எல்லாருக்கும் 25க்கு 24 22 போட்டவர் எனக்கு 2.5 மதிப்பெண் போட்டார். எப்பொழுது? அரையாண்டு சமயத்தில். அப்போது என்னுடைய தந்தையாரை அழைத்துக் கொண்டு போய் சேஷகிரி ராவ் என்பவர் தான், சேஷகிரி ஐயர், அவர் தான் ஹெட்மாஸ்டர். அவரிடத்தில் போய் எனக்கு காம்போசிட் மேத்ஸ் பிடிக்கவில்லை, வரவில்லை, ஜெனரல் மேத்தமேட்டிக்ஸ் மாறிக்கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். அவர் அடிக்கிறார்னு பயப்படுறாங்க. இல்லை இல்லை எனக்கு வரலைன்னு சொல்லி அப்புறம் நான் ஜெனரல் மேத்தமேட்டிக்ஸ் மாறினேன். இல்லை என்றால் நான் கணக்கில் தான் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தேன். இந்த இவருடைய அந்த முறையற்ற ஒரு செயல் என்னை கணக்கிலிருந்து வெளியேற்றிவிட்டது. ஆனால் என்னுடைய தம்பிக்கு அவர் நல்ல ஆசிரியராக இருந்தார்.
அப்பொழுது பாலகிருஷ்ணன் என்று தமிழாசிரியர் எனக்கு ஒருத்தர் இருந்தார். அவர்தான் ரொம்ப அழைத்து எனக்கு தமிழின் மீது ஆர்வத்தை உண்டாக்கி, நான் வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை என்று கேட்டு அவர் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அப்போதெல்லாம் மாணவர் மன்றம் என்று ஒன்று இருந்தது. அதில் மாணவர்களுக்கு தேர்வு நடத்துவார்கள். அந்த தேர்வை தாளை திருத்துவதற்காக அவர்களே விடைகளை தயார் செய்து விடைகளை எல்லாம் கார்பன் காப்பி எடுத்து அதை தேர்வாளர்களுக்கு அனுப்புவார். அப்படி வந்த அந்த விடையை என்னிடம் கொடுத்து, இதை படி, இப்படிதான் விடை எழுத வேண்டும் என்றெல்லாம் என்னை ஊக்கப்படுத்தியவர். எனக்கு தமிழின் மீது ஆர்வ விதையை விதைத்தவர் என்றால் அது உயர்நிலைப் பள்ளியில் இருந்த புலவர் பாலகிருஷ்ணன் என்பவர்தான். இப்படி என்னுடைய பள்ளி வாழ்க்கை நிறைவடைந்தது. அதன் பின்னர் கல்லூரியில் சேர வேண்டும். குடந்தை அரசினர் கல்லூரியில் தான் கணக்கு இல்லாத பாடம் இருந்தது. அதனால் நான் குடந்தை அரசினர் கல்லூரியில் போய் அந்த பிசிக்கல் சயின்ஸ், நேச்சுரல் சயின்ஸ் எடுத்து படித்தேன். அங்கு 4 ஆண்டுகளும் அங்கேதான் படித்தேன். முதலில் புகும வகுப்பு, 3 ஆண்டுகள் BA பொருளாதாரம் படித்தேன். அங்கு படிக்கிற பொழுது எனக்கு மேடையில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. கல்லூரி பேச்சாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். விடுதியில் தங்கியிருந்தால் விடுதியில் நடக்கக்கூடிய ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு நான் பரிசு வாங்கினேன். தமிழிலும் பரிசு வாங்கினேன், ஆங்கில பேச்சு போட்டியிலும் பரிசு வாங்கினேன். நான் மயிலாடுதுறை நகராண்மை பள்ளியில் படித்த பொழுது ஆங்கிலத்தில் ரெசிடேஷன் காம்படிஷன் என்று வைப்பார், தமிழிலேயும் ரெசிடேஷன் காம்படிஷன் வைப்பார். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது 2வது பரிசு பெற்றேன் ஆங்கில ரெசிடேஷன் காம்படிஷன். அதுல டேல் ஆஃப் டூ சிட்டிஸ் என்ற புத்தகம் எனக்கு பரிசு கொடுத்தாங்க. 11ஆம் வகுப்பு SSLC படிக்கிற பொழுது தமிழிலும் நான் தான் முதலாக வந்தேன், ஆங்கிலத்திலும் நான் தான் முதலாக வந்தேன். அந்த ஆங்கிலத்தில் என்ன கொடுத்தார்கள் என்றால், இந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நேருவினுடைய அந்த நூலின் பின்னாடி எபிலோக் என்று எழுதியிருப்பார்.
அருமை அருமை.
The discovery of India, what I have discovered. It is presumptuous of me to imagine that I could unveil her and find out what she is today and what she was in the long past என்று ஆரம்பிக்கும். அதுதான் எனக்கு அந்த ஒரு வரிதான் நினைவிருக்கிறது. அங்கே தமிழ் ஆங்கிலம் ரெண்டிலேயும் எனக்கு முதல் பரிசு கிடைத்தது.
அதன் பின்னர் கல்லூரியில் சேர்ந்த போது நான் குடந்தை அரசினர் கல்லூரி கடைசி ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது உவேசா பேச்சு போட்டி என்று ஒரு பேச்சு போட்டி, அது வெவ்வேறு கல்லூரியிலிருந்தெல்லாம் வந்து கலந்து கொள்வார்கள். அந்த போட்டியில் எனக்கு இரண்டாவது பரிசு கிடைத்தது. முதல் பரிசு தங்கப்பதக்கம், இரண்டாவது பரிசு வெறும் ஒரு நற்சான்றிதழ் தான். அப்படி அங்கே போனேன். ஆனா அப்பொழுது நான் நன்றி கூறினேன். அதை எல்லாரும் பாராட்டினார்கள். நான் இந்த கல்லூரியில் சேர்ந்த முதலாண்டிலேயே போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன், வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரண்டாவது ஆண்டு கலந்து கொண்டேன், பரிசு கிடைக்கவில்லை. மூன்றாவது ஆண்டு கலந்து கொண்டேன், அப்பொழுதும் பரிசு கிடைக்க. இரண்டாவது ஆண்டெல்லாம் போதாகவே இருந்தது. மூன்றாவது ஆண்டாவது மலருமாய் என்று நினைத்தேன், மலரவில்லை. நான்காவது ஆண்டாவது மலருமாய் என்று எதிர்பார்த்தேன், மலர்ந்தது. ஆனால் மனமில்லாமல் போய்விட்டது என்று சொன்னேன்.
அடா, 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 அடா.
மிகவும் ரசித்து பாராட்டினார்கள். அரசியல் கல்லூரியில் படித்த போது ரெண்டு ஆசிரியர்களை மறக்க முடியாது. எங்களுக்கு பாசு மணியம் என்றொரு தமிழ் பேராசிரியர் வந்தார். அவர் கோவையில் இருந்து வந்தவர். அவருக்கு கோவை ஆசான் என்றே பெயர். அவர் கையில் மறைமலடிகள் வாழ்க என்று பச்சை குத்தியிருப்பார். கதர் ஆடைதான் போட்டிருப்பார். கதர் வேஷ்டி, கதர் துண்டு போட்டு போர்த்திருப்பார். நெற்றியில் நிறைய திருநீர், நடுவில் சந்தன போட்டு, அதற்கு நடுவே குங்குமம் போட்டு வைத்திருப்பார். மறைமலடிகளைப் போலவே தலையை சுற்றி முக்காடிட்டுக் கொண்டு கையில் ஒரு கைக்குட்டை வைத்திருப்பார். அதுல திருவாசகம் கையடக்க பதிப்பு வைத்துக் கொண்டு வருவார். அவரை பார்த்தால் ஒரு துறவி போல இருக்கும். இவர் என்ன பாடம் நடத்தப் போகிறார் என்று நினைப்போம். முதல் நாள் வகுப்புக்கு வந்தார். செந்தமிழ் செல்வர்களே, செல்வியர்களே, இன்று நாம் குறள் பயில வேண்டும் அல்லவா என்று தொடங்கிறார். ஒரு மணி நேரம் போனதே தெரியும். அப்படி பாடம் நடத்துவார். அவர்தான் குறளின் மீது ஒரு நாட்டத்தையும் ஊன்றி படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் தோற்றுவித்தவர். பரிமேலழகர் உரையோடு படிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அவர் ஒரு சிறந்த பேராசிரியர். இன்னொருவர், அவரை பற்றி இன்னொரு செய்தி சொல்ல வேண்டும். குடந்தை அரசினர் கல்லூரியில் 57 58 ஆண்டு வாக்கில் பார்த்தால் திமுகவுக்கும் திக காரர்களுக்கும் கடுமையான மோதல் நிகழ்ந்து வந்த காலம்.
அங்கு திக மாணவர்களும் இருந்தார்கள், திமுக மாணவர்களும் இருந்தார்கள். அப்பொழுது எங்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தவர்களுள் ஒருவர் சே. கந்தப்பன் என்பவர். அவர் பயிற்றாசிரியராகத்தான் இருந்தார். அவர் திமுக சார்புடையவர். பிற்காலத்தில் அவர் திமுகவில் தேர்தலில் நின்று இடைப்பாடியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக கூட இருந்தார். அவர் எங்களுக்கு பாடம் நடத்துவார். ஒரே உணர்ச்சிமயமாக இருப்பார், உணர்ச்சியை தூண்டுவார். வகுப்பறையில் உள்ளே ஐயா என்றுதான் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் அவர் எங்களிடத்தில் தமிழ் ஆர்வத்தை ஊட்டினார். ஆனால் அவருக்கும் திக மாணவர்களுக்கும் இடையே ஒரு சிறு கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. திக மாணவர்கள் அவரை தாக்குவது என்று முடிவு செய்து விட்டார். கும்பகோணம் கல்லூரி காவிரி கரையில் இருப்பது. காவிரியின் வடகரையில் கல்லூரி, தென்கரையில் நகரம். இந்த கல்லூரியையும் நகரத்தையும் இணைப்பது ஒரு பாலம். அந்த பாலத்தில் நடந்து போகலாம், நடைபாலம். மாணவர்கள் எல்லாம் பாலத்தினுடைய தென்கரையில் நிற்கிறார். இந்த கந்தப்பன் வரட்டும், அவரை இன்றைக்கு குத்தி விடுவது என்று கையில் கத்தியை வைத்துக் கொண்டு இருக்கிறார். மணி 4 ஆகிவிட்டது. எல்லா ஆசிரியர்களும் ஒரு ஊராக போய்விட்டார்கள். தமிழ் துறையில் பாசு மணியம் இருக்கிறார், சே. கந்தப்பன் இருக்கிறார். மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்பது தெரியும். சரி என்று என்ன பண்ணினார், கந்தப்பன் புறப்படுங்கள் என்று கந்தப்பனை அழைத்துக் கொண்டு பாசு மணியம் இந்த பாலத்தின் வழியாக நடந்து வந்தார். பாசு மணியம் வருவதை பார்த்தவுடன் அந்த மாணவர்கள் எல்லாம் ஓடி ஒளிய ஆரம்பித்தார். அங்கு போனவுடன் பாசு மணியம் அந்த மாணவர்கள் ஒருவர் இருவர் நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து, என்ன விஷயம், ஏன் நிற்கிறீர்கள்? இல்லையா, சும்மாதான் இருக்கிறோம், நீங்க போங்க என்று அனுப்பிவிட்டார். அதன் பின்னர் பாசு மணியம் அவரை அவருடைய வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு விட்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தார், தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்தார். அவ்வளவு ஆளுமை மிகுந்தவர் பாசு மணியம். அவர்தான் எங்களுக்கு தமிழ் உணர்வை ஊட்டியவர், திருக்குறள் மீது எல்லையில்லாத ஈடுபாடு உண்டாக்கியவர். 3 ஆண்டுகள் நாங்கள் படித்தோம். 3 ஆண்டுகள் இருந்தார். அதன் பின்னர் அவர் கோவைக்கு மீண்டும் மாற்றாய். அவர் ஒருவர். இன்னொரு ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி என்று பெயர். அவர் கேப்டன் கிருஷ்ணமூர்த்தி என்று அழைப்பார். அவர் ரஷ்யாவுக்கு போய்விட்டு வந்தவர். SN சொக்கலிங்கமும் அவரும் ரஷ்யாவுக்கு போய் 5 ஆண்டுகள் அங்கே இருந்துவிட்டு அதன் பின்னர் வந்தவர். அவருக்கு என் மீது ஒரு அன்பு இருந்தது. அவர் என்ன செய்தார், நான் BA படிப்பு முடித்தவுடன் அவரிடத்தில் போய் விடை பெற்றுக் கொள்வதற்காக போனேன். உட்கார் என்றார். உட்கார்ந்தேன். உடனே ஒரு 2 கடிதம் கொடுத்தார். ஒன்று பச்சையப்பன் கல்லூரியில் ஆமு பரமசிவானந்தம் பேராசிரியர் அவர்களுக்கு ஒரு கடிதம், இன்னொன்று கா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மாநில கல்லூரி ஒரு கடிதம். இதை எடுத்துக்கொண்டு போ, நீ MA Tamil படி.
அவரால் நான் பச்சையப்பன் கல்லூரியில் ஆமுப்பா அவர்களை வந்து சந்தித்தேன். காமி அவர்களையும் சந்தித்தேன். ஆமுப்பா அவர்கள் ரொம்ப எளிமையாக என்னோடு பழகினார். காமி அவர்கள் ஒரு கம்பீரமான மனிதர். எனக்கு ரொம்ப பிடித்தமான பேராசிரியர் அவர். அவரிடம் பாடம் படிக்கவில்லை என்றாலும் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓரிரு வகுப்புகள் நான் அவருடைய வகுப்புக்கு போயிருக்கிறேன், மாநில கல்லூரி. எங்கள் ஆமு பரமசிவானந்தம் அவர்கள் ரொம்ப எளிமையாக இருந்தார்கள். இங்கு இடம் கிடைக்கும், நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார். சரி என்று நான் விண்ணப்பித்து விட்டு ஊர் திரும்பி விட்டேன். அவர் கல்லூரி தொடங்குகிற நாளை குறித்து எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அன்ப, கல்லூரி இத்தனாவது நாள் தொடங்குகிறது, உடன் புறப்பட்டு வரவும். அப்படி ஒரு பாசத்தோடு அவர் என்னிடம் பழகினார். நான் முதுகலை வகுப்பு பச்சையப்பன் கல்லூரியில் படித்தேன். ஒரு 2 ஆண்டுகள் அங்கு படித்தேன். படிக்கிற பொழுது எல்லா ஆசிரியர்களும் என்னை மதிக்கக்கூடிய அளவில் நான் ரொம்ப பணிவோடும் அடக்கத்தோடும் பழகினேன். அதனால் நான் படித்து முடித்த பின்னர் அதே கல்லூரியில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு. இதுதான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கை.
அருமை அருமை. எப்படி ஒரு நினைவாற்றல்! தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள்ல இருந்து கல்லூரி ஆசிரியர்கள், அதுவும் முதுநிலை படைய உடைய மிக அருமையா கல்வி நிலையங்களையும் பற்றி சொல்லிட்டீங்க. அந்த கல்வி நிலையங்கள்ல உள்ள ஆசிரியர்கள் உங்கள் மனத்தை எப்படி கவர்ந்தார்கள், அவர்களை எப்படி நீங்கள் பணிந்து கனிவோடும் பணிவோடும் அந்த கல்வியை கற்றீர்கள், அதுதான் இப்பொழுது உங்களுடைய புலமைக்கு தக்கதொரு அடித்தளமாக இருக்கிறது என்று நான் மகிழ்ந்து.